என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாத்தையும் முடிச்சு வச்ச இந்த வராகி அம்மா உன்னுடைய தேவைகள் எல்லாம் தீரும்படியும் உனக்கான பணவரவை அதிகரிக்க தான் போறேன். நான் சொல்வதை கேட்காம போய் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே என் செல்லமே. காத்துல பறந்துகிட்டு இருக்க ஒரு துணியானது காற்று பறக்கும் திசைக்கேற்ப இங்கும் அங்கும் பறந்து எங்கேயாவது ஒரு போய் முள்ளுல மாட்டிக்கிட்டு கிழிஞ்சு போயிடும். அப்படி உன் மனசையும் இங்கும் அங்கும் அலைப்பாய விடாம இந்த வராகி அம்மா உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவேன்னு என்னை நோக்கி ஓடிவா. அந்த வானத்தில் நிலவு இல்லாமல் இருந்தால் அது அவ்வளவு அழகாக இருக்காது தானே. அதே போலதான் மனிதர்களுடைய மனசிலும் அன்பு இல்லாமல் இருந்தா அந்த இதயத்தை நானும் விரும்புவதில்லை என் செல்லமே. ஒருத்தருடைய வசதியோ பணமோ அழகோ அவருக்கு மதிப்பையும் மரியாதையும் பெற்று தருவது கிடையாது. அவருடைய நல்ல செயல்கள் தானே அவரை வாழ்க்கையில் உயர்த்தி வைக்கும். இப்போது உன் வாழ்க்கையில என்ன இருந்தாலும் இல்லைனாலும் அன்பையும் பாசத்தையும் எல்லாருக்கும் அள்ளிக்கொடு என் செல்லமே. இதன் மூலமாக உனக்கான